பீட்ரூட்டை வச்சு இவ்வளவு நாள் இப்படி செய்யாமல் விட்டுட்டோமேன்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து தோல் சீவிட்டு பொடிசாக இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கிட்டத்தட்ட நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ஆனால் மெஷரிங் கப்பு நமக்கு அளவு தேவையில்லை. ஒரு பீட்ரூட்டு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நாம் நறுக்கி எடுத்த பீட்ரூட்டை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பீட்ரூட்டை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா துருவுனா மாதிரி அரைச்சி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு அரை டம்ளர் இல்லைனா முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். பீட்ரூட் பாருங்கள், நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். நமக்கு துருவன பதத்துக்கு கிடச்சிருக்கு. அந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஈர பதத்திலேயே நமக்கு துருவன பதத்துக்கு கிடச்சிருக்கு. இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்திங்கன்னா அப்படியே வந்து அரைப்படாமல் அங்கங்கே தங்கிடும். அதனால் இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். நாம் அரைச்சி எடுத்த இந்த பீட்ரூட்டை நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டுறதுக்காக பாருங்கள், நான் கிண்ணத்தில் வடிகட்டி போட்டிருக்கேன். அதில் மாற்றி விட்டுக்கிறேன். வடிகட்டிக்கு மாற்றிட்டு மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. அதையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். மொத்தம் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. இப்போ நாம் இந்த ஸ்பூன் வச்சு அப்படியே நல்லா அழுத்தி விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே உள்ளே இறங்கிடும். நீங்கள் துருவிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு செய்கிறது நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ரஃப்பாக தான் கட் பண்ணோம். மிக்சியில் துருவுற மாதிரி பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நம்ம ஈஸியாக அரைச்சிட்டோம். துருவதாக இருந்தால் நீங்கள் கிரேட்டரை வச்சு துருவிட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் பிழிஞ்சு விட்டுட்ருக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு இந்த சக்கை நமக்கு தேவை கிடையாதுங்க. இந்த சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. அரைச்ச பீட்ரூட்டை நான் வடிகட்டி எடுத்துட்டேங்க. நம்ம திப்பி எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு அந்த சாறு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறையவே இருக்குதுங்க. அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துக்கலாம். ஹீமோக்ளோபின் குறைபாடு இருக்கிறவங்க கூட இது தினந்தோறும் ஜூஸாக போட்டு குடிக்கலாம். இப்போ இந்த சாறு நமக்கு தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. நாம் அரைச்ச அந்த ஜூஸ், பீட்ரூட் ஜூஸை நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பு எடுத்திருக்கேன். அதில் தான் அளந்துக்கிறேன். ஒரு கப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன். நமக்கு மொத்தம் ஒன்றரை கப்பு தேவைங்க, கொஞ்சம் குறைவாக இருக்குது. நம்ம பீட்ரூட் அரைச்சி வச்சா அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதை நான் மெஷரிங் கப்பில் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஒன்றரை கப்பு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பீட்ரூட் சாறு ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா எவ்வளவு தேவையோ அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாகட்டும். நாம் சேர்த்த பீட்ரூட் ஜூஸ் பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் வேண்டாம்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம்.
சால்ட்டும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. தண்ணி நல்லா இப்போ கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் ஒரு கப்பு அரிசி மாவு, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் மெஷரிங் கப்பில் தான் நான் பீட்ரூட் சாறு அளந்து ஊற்றினேன். அதே கப்பில் ஒரு கப்பு ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சரியாக இருக்கும். நம்ம ஒன்றரை கப்பு பீட்ரூட் சாறு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அரிசி மாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நாம் வீட்லேயே அரைச்சி வச்ச இடியாப்பம் மாவு தாங்க இது. அரிசியை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் சலிச்சு ஸ்டோர் பண்ண மாவு. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்பொழுது ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மாவு கெட்டு போகாமல் இருக்கும். அரிசி மாவை சேர்த்துட்டு கட்டி தட்டாமல் நல்லா கலந்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்த உடனே ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. தண்ணி எல்லாமே வற்றி அந்த மாவு வந்து தண்ணியை உறிஞ்சிடுச்சு. இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்குது. இப்போ நாம் கரண்டியை வெளியே எடுத்துட்டு சூடு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கரண்டியை வெளியே எடுத்துடுறேன். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவு இன்னும் நல்லா வெந்துடும். மூடி போட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மாவை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நம்ம கைகளை வச்சு நல்லா ஒன்று சேர்த்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். மாவு எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நான் பிழியறதுக்காக இந்த மாதிரி ஓமப்பொடி அச்சு தான் போட்டிருக்கேன். குழலில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிழிஞ்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் டைட்டாக ஆகிடும். இப்போ நான் இதில் போட்டுட்டேன். மீதம் இருக்கிற மாவை நம்ம மூடி வைக்கணும். உங்களுக்கு பிழிஞ்சு காமிச்சிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இதே மாதிரி தான் நம்ம இட்லி தட்டில் பிழிய போகிறோம். பிழியறதுக்காக நான் இட்லி தட்டு வச்சுருக்கேங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் வாழை இலை கூட போட்டுக்கலாம், இல்லைனா நெய் கூட தடவிக்கலாம். இப்போ நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நமக்கு இடியாப்பம். இதே மாதிரி எல்லா குழியிலும் நான் பிழிஞ்சு விட்டுறேன். நாம் ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் இடியாப்பம் பிழிஞ்சிட்டேங்க. மிச்சம் இருந்த மாவு பார்த்தீங்கன்னா ஸ்டீமர் பிளேட்டில் ஒரு சின்னதாக ஒரு இடியாப்பம் வந்திருக்குது. இதை நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். நாம் இடியாப்பம் பிழிய ஆரம்பிக்கும் பொழுதே இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் சட்டுன்னு வெந்துடும். நான் இப்போ ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வைக்கிறேன். அடுத்ததாக இந்த மேல் தட்டு இதையும் உள்ளே வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஏற்கனவே நம்ம இடியாப்ப மாவு நம்ம கிளறிட்டோம். கிளறி அதிலேயே கொஞ்சம் வெந்துடுச்சு. அதனால ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இடியாப்பம் பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. நம்ம அப்படி எடுத்துட்டு கையில் வச்சு தேய்ச்சோம்னா நல்லா திரிக்க வரும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவு வேக வச்சுட்டோம், இதனால அஞ்சு நிமிஷம் தான் வேக விட்டுருக்கோம். இதை நல்லா ஆற விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இடியாப்பம் இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம கைகளை வச்சு அப்படியே எடுக்க முடியும். நம்ம ஒரு ட்ராப் தான் எண்ணெய் தடவி இருந்தோம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இட்லி தட்டில் இருந்த இடியாப்பம் எல்லாத்தையும் மாற்றிட்டேங்க. ஸ்டீமர் பிளேட்டில் இருந்தது எங்கன்னு கேட்பீங்க, அதை பாருங்கள், இந்த தட்டில் மாற்றி வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த இடியாப்பம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. நல்லா அப்படியே நூல் நூலாக வந்திருக்கு. நார்மலாக நம்ம அரிசி மாவு வச்சு இடியாப்பம் செய்வோங்க. ஆனால் வீட்டில் நம்ம பீட்ரூட் பொரியல், ஜூஸு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா, இல்லை பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சில வீட்டில் பெரியவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாறு எடுத்து இடியாப்பம் செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். நான் வந்து தேங்காய் பாலோட தான் சாப்பிட போகிறேன். ஏற்கனவே நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேங்க. அதில் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. ஆக தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. எனக்கு வந்து தேங்காய் பாலோட சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ரெண்டு விரலில் தான் நான் வந்து பிரித்து விட்றேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு என்னவோ சிகப்பு அரிசி கவுனி அரிசியில் வச்சு செஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அருமையாக இருக்குங்க. நான் வந்து தேங்காய் பால் அரைக்கும் பொழுது ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேங்க. முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டுமே நான் எடுத்து வச்சுட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடலைக்கறி, veg gravy, non veg gravy, kurma இதெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவாங்க. அதுவும் ஆட்டுக்கால் பாயா வச்சு கூட சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வெறுமனே இடியாப்பம் செய்யாமல் இந்த மாதிரி பீட்ரூட் சாறை வச்சு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நம்ம வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.